வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சிறிய செய்தியை, ஆனால் வலிமையான செய்தியை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நாட்டில் நாட்டு மக்களுக்காக போராட வந்த தலைவர்கள் எல்லாம் தங்களது இனத்தையும் மதத்தையும் சாதியையும் கடந்து பொது நிலையிலேயே போராடி வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவரையும் சாதிய சிறைகளுக்குள் கொண்டு வந்து வைத்து விடுகிற அவலத்தை இன்றைக்கு நாம் சங்கங்களின் பெயர் பலகைகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் 9 ஆண்டு காலம் இந்த tamil மண்ணிலே முதல்வராக இருந்து தமிழ்நாட்டிற்கே கல்வி கண்ணை திறந்து வைத்த பெருந்தலைவர் காமராசரை கூட நாடார் என்கிற சிறையிலே அடைத்துவிட முடியுமா என்று சிலர் பார்த்தார்கள். அவரை நாடார் என்று கேலியாகவும் விமர்சித்தார்கள். ஓடி விழுந்தால் உயர்நிலைப்பள்ளி, தடுக்கு விழுந்தால் தொடக்கப்பள்ளி என்கிற நிலையை நேத்து சுந்தரவடிவேலு அவர்களுடைய ஒத்துழைப்பை கொண்டு தமிழ்நாட்டிலே மெய்ப்பித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். பெருந்தலைவர் காமராசரை நாடார் என்று சொல்லுகிற விமர்சனம் அவர் மீது அரசியல் காதலோடு இருந்த கவியரசு கண்ணதாசனுடைய செவிகளிலே வந்து விழுகிறது. அப்பொழுது கண்ணதாசன் எழுதுகிறார், ஆம், அவர் நாடார்தான். சொத்து சுகம் நாடார், சொந்தம் தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் ஈன்ற அன்னையையும் நாடார், ஆசை தனை நாடார், நாடொன்றே நாடி தன் நலம் ஒன்றும் நாடாத நாடாரை நாடென்றார் நாடினேன் என்று கண்ணதாசன் எழுதினார். தன் நலத்தை நாடாமல் இருந்த தலைவன் அவன். தனது தாய் சொந்த வீட்டிலே கழிவறையை கற்றிக்கொள்வதை கூட நாடாத தலைவனாக இருந்தவன் அவன். பொன்னை விரும்பாதவன், பொருளை விரும்பாதவன். அப்படிப்பட்ட நாடானாக இருந்த காரணத்தினால்தான் அவரை நான் நாடினேன் என்று நாடார் என்கிற சொல் இரு பொருள் படுகிற சிலேடையிலே அமைகிற மாதிரி கண்ணதாசன் எழுதியிருக்கிற பாடலை நெஞ்சில் நிறுத்தி நமது தலைவர்களை நமது வசதிக்கேற்ப சாதிய சிறைகளிலே கொண்டு அடைக்க வேண்டாம் என்ற வேண்டுகோளோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.